வணக்கம் சார், Ranipet low budget service பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியாக விலை கம்மியாக ரெண்டு வண்டி வந்து பாருங்க. வண்டி தொல்லை நிறைய விஷயம் சொல்கிறேன் கேட்டுங்க. இன்னைக்கு பாருங்கள், கரெக்டாக போன வாரம் ஷாப் வீடியோ போட்டேன், செவ்வாய்க்கிழமை போட்டேன். இருபத்தி ரெண்டு வண்டியை சொல்லி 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 வித்தான் பாருங்க. எல்லா வண்டியும் இந்த வீடியோவில் தான் சோல்டு வீடியோ போட போகிறேன், பார்த்துனே இருங்க. நிறைய லைவாக போட போகிறேன். எல்லாம் சொல்லி சொல்லி லைனாக எல்லா வண்டியும் லைனாக போடுறேன் பாருங்கள், சோல்டு வீடியோ. இன்றைக்கி பாருங்கள், என் ஆஃபீஸுக்கு வந்து நிறைய பேருங்க. நம்ம திருநங்கை அவங்க வந்து ஒரு வண்டி எடுத்தாங்க. அவங்க சொல்கிற வார்த்தைங்கன்னா அவ்வளோ இருக்குது. எல்லாருடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும்னா அந்த அம்மாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கணும். ரொம்ப அட்டகாசமாக வண்டி பாருங்கள். நிறைய பேர் வண்டி வாங்க முடியலன்னு சொல்கிறீங்க. வண்டி வாங்க முடியல, வீடியோ மட்டும்தான் பார்க்குறேன்னு சொல்கிறேங்க. அதுக்கு சின்ன ஒரு உதாரணமே சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒன்றும் இல்லை, சின்னதாக ஒன்று சொல்கிற பாருங்க, நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்க பார்க்கலாம். என் பர்ஸு தொலைஞ்சு போச்சு, அதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க சொல்லு பார்க்கலாம். ஒருத்தனா சொன்னாருனாக்கா, ஆனால் அந்த பர்ஸில் எவ்வளோ நான் காசு இருந்துச்சுன்னாக்கா முப்பது ரூபா இருந்துச்சுன்னாக்கா, போனால் போட்டால் முப்பது ரூபா தானே அப்படின்னு ஒருத்தர் சொல்லுறாரு. எனக்கு முப்பது ரூபா பெருசு இல்லையா, என் உன்னுடைய பர்ஸோட விலையை பார்த்தனாக்கா இருபதாயிரம் ரூபாய் அந்த பர்ஸு. ஏன்னா உன் வேல்யூ உனக்கே தெரிய மாட்டேங்குது. அதனால் நம்மளால் முடியாது, வராது, போகாதுன்ற வார்த்தையே கூடாது சார். சார் நம்மளுடைய வேல்யூ நம்மளுக்கு தான் தெரியணும். பர்ஸு போகிறது காசு போகிறது முக்கியம் கிடையாது, முப்பது ரூபா போகிறது பெருசு கிடையாது. அந்த பர்ஸுடைய விலையை வந்து முப் இருபதாயிரம் ரூபாய் அந்த பர்ஸு. அப்போ என்னன்னாக்கா அந்த பர்ஸு இருக்கிறதுடைய வேல்யூவேஷன் என்னன்னு தெரியல. அதோட உங்களுடைய வேல்யூவேஷன் என்னன்னு உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது. ஏன் சொல்கிறீங்க கார் வாங்க முடியலன்னு சொல்லிட்டு? காரு வாங்க முடியல, வீடு வாங்க முடியல, ஏன் சொல்கிறீங்க இந்த வார்த்தையை? உன்னால் முடியும் சார், முயற்சி பண்ணிப்பாரு, கஷ்டப்பட்டு சம்பாரி, கஷ்டப்பட்டு வழி, கண்டிப்பாக வாழ்க்கையில் முன்னுக்கு வரலாம் சார். அதான் சொல்கிறது அந்த அம்மா கரெக்டாக சொல்லிட்டு போச்சு. நாங்களும் ஒரு திருநங்கை தான், அடுத்த முறை வந்து நாங்களும் கார் வாங்க போகிறோம். சும்மா அருமையாக பேசிட்டு போச்சு அந்த அம்மா. ஹஸ்பண்ட் பாருங்கள், ரெண்டாயிரத்தி வண்டி சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பத்து மாடலு, ரெண்டு ஓனரு, ஐ டென் பெட்ரோலில் கப்பா இன்ஜின் சூப்பராக இருக்கும். கஸ்டமர் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் கேட்டு ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரத்து சுகுராக குத்துடலாம். பத்து பதினொன்று ரிஸ்ட்டு, ரெண்டு ஓனர், எஃப்சி கரண்ட் இருக்குது. இந்த வண்டி பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஸ்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு paper current, insurance, F C, A C கீசிலாம் பக்கா இருக்குது. கஸ்டமர் ரெண்டு ரூபாய் கேட்குறாங்க, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்துக்கு சுகுராக குத்துடலாம். பணத்தை கண்ணில் காட்டுங்க, எடுத்து குத்துறேன். நிறைய வண்டி இருந்தது. அதே பார்த்தீங்கன்னாக்கா நம்மளால் முடியாதே கிடையாது சார், இறங்கி செய்யும் சார். பாருங்கள், சொன்ன மாரி ரம்ஜானுக்குள்ளே வந்து நான் விற்று காட்டுறேன்னு நினச்சது நான். கிட்டத்தட்ட ஒரு ஒரு இரநூறு வண்டி விற்றுனேன், இரநூறு மேலே கிராஸ் ஆகி போயிடுச்சு. நிறைய வண்டிங்க, நிறைய வண்டி சொல்கிறது போடல. ஒரு ஒரு பத்து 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 பத்தா வீடியோ சேர்த்து வச்சுக்கிறேன். அப்போ சேர்த்து வச்சுன்னா பத்து பத்தா தான் என்னால் போட முடியுது. கும்பலாக பத்து பத்தா லைன் லைன் லைன்லாம் போட்டுக்கிறேன் பாருங்க. ஏன்னா அந்த பதிமூணு இருபத்தஞ்சி வீடியோக்கு மேலே நம்மளால் போட முடியல, லைனாக போட்டுக்கிறேன். நேற்று ஒரே நாளில் நாலு அஞ்சு வண்டி கொடுத்த பாருங்க. முந்த நாள் நிறைய வண்டி சோல்ட் ஆகிடுது. உள்ளே இன்ட்லி காட்டுறேன் பாருங்கள், சரியான வண்டி பாருங்கள். ஏசி ஸ்போர்ட்ஸ் மாடலில் A C power steering power window central lock back வைப்பரோட வந்திருக்கோம். தெளிவான வண்டி, சூப்பராக வண்டி. நாலு டயரும் புது டயர் சார். ரெண்டே கால் ரெண்டே கால் அவர் சொல்லிங்கிறாரு. கிட்ட வாங்க, ரெண்டு ஒச்சு கூட வாங்கலான்னு எனக்கு ஐடியா. இன்ஜினில் அருமையாக இருக்குது. ஏசிஸ்லாம் சூப்பராக வண்டி, நல்ல வண்டி, தரமான வண்டி சார். சூப்பராக பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து A C power steering power window, ரெண்டு பவர் விண்டோ மட்டும் வந்துடும். நாலு டயரும் புது டயர் தான். எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு இன்சூரன்ஸ் கரண்ட், அதுவும் கரண்டில் இருக்குது. சின்ன சின்ன ரெஸ்ட் இருக்குது சார், அவ்வளோதான் சார். ஒன்றும் இல்லைங்க. இதெல்லாம் நான் டச்சப் பண்ணால் ஒரே ஒரு ஐநூறுரூபா தான் ஆகுங்க. ஐநூறுரூபா அதிகபட்சம் ஒரு ஆயிரம் ரூபாங்க. நல்லா நச்சுங்குது, விட்றாதீங்க. இந்த வண்டி பார்த்தோன்னாக்கா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் சுகுராக சொல்லிக்கிறேன், குறைக்க மாட்டாங்க. இந்த வண்டி பார்த்தோன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லிக்கிறேன். வாங்க பேசி தரேன். பாருங்கள் சார், ஒரு வீடியோ ஒன்று ஒரு சுமோ ஒன்று கொடுத்தேன் ஒரு கஸ்டமருக்கு. அதில் பார்த்தோன்னா பெயிண்டிங் மட்டும்தான் அதில் குறந்தது. இன்றைக்கி என்ன பண்ண சரணா நீயே அடிச்சுக்கணும். நான் வெறும் பத்தாயிரம் கொடுத்தாங்க. சும்மா நகை நகை நகைன்னு ஆயிடுச்சு. அதே மாடல் நீங்கள் என்ன வெளியே போய் வாங்கினாக்கா இன்றைக்கி மாறிட்டு மூன்றரை லட்சம் மூணே முக்கால் லட்சம்லாம் போட்டு விற்கிறாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டில் விலை கம்மியாக கொடுத்தாங்க. பன்னெண்டு மாடலில் இன்றைக்கி ஒன்றாயிரம் ஒன்று அறுபது ஒன்று அறுபதுல யாரும் கொடுப்பாங்களா? கம்மி ரேட்டு கொடுத்தேன் சார் வண்டிங்களை. நிறைய வண்டி எடுத்துன்னு போகிறான் சார். அதே வண்டி போய் பார்த்தோன்னாக்கா மூணு லட்சம் மூணு லட்சம்லாம் போட்டு விற்கிறாங்க. நான் என்னன்றேன், நம்ம கஷ்டப்பட்ட வந்த ஃபேமிலி சார் நம்ம. சார் ஒரு சின்ன ஒரு சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன் சார். ஒரு ஏழ்மையானவன் பணக்காரன் ஆகிட்டானா அந்த பணக்காரன் வந்து அந்த கஷ்டத்தை போய் அந்த பணக்காரனை கேட்டு பாருங்க, அவனுக்கு தெரியும் என்னன்னு சொல்லிட்டு. அப்படி கஷ்டம் நாட்டு அந்த பணக்காரனை கேட்டால் தெரியும். ஏன்னா அந்த கஷ்டத்துலேயே வந்து வாழ்க்கையில் படிப்படியாக முன்னுக்கு வந்தது. அதில் நானும் ஒரு ஆள் தான். இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்த்து விட்டது நீங்கள் தான். அதனால் கஷ்டத்துலேருந்து அடிமட்டத்துலேருந்து வந்து இன்றைக்கி ஒரு அளவுக்கு வந்துக்கிறேன்னா அதுக்கு நீங்கள் தான் காரணம். அதனால் சொல்கிறேன், அவருடைய கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும் சார். உண்மையிலே சொல்கிறது, யாரையும் வந்து யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது, யார் மனசையும் காயப்படுத்தக்கூடாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா அவங்க மனசார சந்தோஷமாக எடுத்து போகணும் காருங்களை. எனக்கு ஒரே ஆசை தான் சார், நல்லாயிருக்கும், விட்டுறாதீங்க. இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தப்புன்னு விட்டுறாது விட்டுறாதீங்க. அவங்க கண் கலங்காமல் பார்த்துங்க, நல்லா இருப்போம். அருமையான வண்டி, ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்று ரிஸ்ட்டு ரெண்டு ஓனர். நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தினாக்கா வெறும் ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம். இந்த வண்டி ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம். யாருக்கோசம்? என் மக்களுக்கோசம், என் அன்பு செல்வங்களுக்கோசம், என் அன்பு தெய்வம் சார். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இப்போ சொல்கிறேன், இப்போ சொல்கிற மாதிரி வீடியோ பார்க்க சொல்ல என் வீடியோ பார்த்துங்க, சந்தோஷமாக இருக்குது. நேற்று பாருங்கள், மூணாயிரத்தி ஐநூறு பேர் லைக் பண்ணிக்கிறீங்க. கமெண்ட்ஸ் பார்த்தினாக்கா முந்நூற்றம்பது பேர் கமெண்ட்ஸ் பண்ணிக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் போட்டுனே இருங்க. யார் ஒவ்வொருத்தரும் அந்த லைக் போட்டு கமெண்ட்ஸ் எழுதுறீங்களோ அந்த காசு எல்லாரும் நம்ம முதியோர் இல்லத்துக்கு போய் சேரும். அந்த காசெல்லாம் நான் கொஞ்சம் எடுத்துக்கிறது, கொஞ்சம் எடுத்துக்கிறது, மிச்சக்கிறது எல்லாம் நீங்கள் கொடுக்குற எல்லாத்தையும் அன்னதானத்துக்கு எல்லாரும் போகிறேன் சார். நான் நான் போடுறதை நீங்களும் வந்து சேர்ந்து பண்ண ஆசை. ஒரு வீடியோ மட்டும் பார்த்துட்டு ஒரு லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி யாருன்னா ஷேர் பண்ணி விடுங்க, பார்க்கட்டும், நிறைய பேர் பார்க்கட்டும். பார்த்துட்டு அதுலேருந்து வர்றது காசு எடுத்து நாலு பேர் நல்லது செய்துட்டு போகலாம் சார். நல்லா இருப்போம் சார். எண்ணம் போல் வாழ்க்கை. அருமையான வண்டி விட்டுறாதீங்க. நாளைக்கு காலைல வந்து லட்டுவாக தூக்கிடுங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் என்ன பண்ணோம், கடை கொஞ்ச நேரம் திறந்துருக்குறோம், போட்டு சோல்டர் வீடியோ போட்டு கோயிலுக்கு போகலான்னு கிளம்புறோம். போயிட்டு சந்தோஷம் உங்களுக்கு வேண்டின்னு வரோம். நல்லா இருப்போம் சார். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைவாக வரும். இதோட இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டால் சொல்ல, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. லோன் ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது, ஜிபே கிடையாது. பணத்தை கண்ணில் காட்டுங்க, வேகம் பண்ணி தரேன். இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், ரத்தனை விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம். வணக்கம் sir, Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்கள். மன்னார்குடிலேருந்து வந்து அண்ணன் வந்து இந்த சேண்டர் எடுத்துட்டாரு பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். நேற்று காலையில் வந்தாங்க, நைட்டு வந்து காலையில் வந்து பேசி எடுத்துட்டாங்க. அண்ணன் எங்கேருந்து வந்தால் எடுத்து முடிஞ்சு சொல்ல பாருங்க.
திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் மன்னார்குடிலேருந்து வரேன். ஆனால் வீடியோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருந்தேன். பார்க்கணும், இன்னும் நேராகவே பார்க்கணுங்கிறது ரொம்ப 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 ஆசை. நேராக வந்து பார்த்தேன். அவரை பார்த்ததுக்கு அப்புறம் தான் காரே பார்த்தேன். கார் பிடிச்சிருந்தது. சொன்ன விலைக்கு முன்ன முன்ன பண்ணி பேசி நல்லா பண்ணி விட்டார். நீண்ட நாள் ஆயுசோட குழந்தை குட்டியோட நிறைமையாக நன்மையாக இருக்கணும். நிறைய பேர் வந்து வண்டி எடுக்கணும். அவ்வளோ.
ஓகே ஓகே சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க அண்ணா.
நம்பி எடுக்கலாம், நல்லா இருக்குது வண்டி, நல்லா இருக்குது வண்டி, வந்து எடுக்கலாம். எல்லாருக்கும் வந்து நல்ல விதமாக செஞ்சு தராங்க அண்ணன். அதாவது வந்து குறைஞ்ச ரேட்டில் நம்ம கேட்குற பட்ஜெட்டில் நல்ல கண்டிஷனோட எல்லாரோட ஹெல்பிங் மைண்டோட பண்ணி தராங்க. அது இதுன்னு முன்ன பின்ன பேசாமல் அழகாக செஞ்சு அழகாக கொடுக்குறாங்க. தரமான வண்டி. எந்த டவுட்டாக இருந்தாலும் அண்ணன்ட்ட கேட்டுட்டு வாங்கிக்கலாம். இப்போன்னு இல்லை, ஃப்யூச்சரில் இருந்தாலும் சரி, நல்ல ரெஸ்பான்ஸு, நல்ல ஒரு இது. அதனால் திருப்பி வந்து எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், எப்போ வேணாலும் வந்து வாங்கிங்க நல்ல விதமாக.
அண்ணா எவ்வளோ கிலோமீட்டர் நீங்கள் வந்து இப்போ நீங்கள் வந்து
வாழ்த்து. கே கிலோமீட்டர் பார்த்தா முந்நூற்றி எழுபது இருக்கும்.
அங்கே வந்து
எங்களுக்கு இருக்கும் முந்நூற்றி எழுபது கிலோமீட்டர். வாழ்க வளமுடன்.
ஆ நீ சொல்லுண்ணா, நீ மெயினா எங்கே வர சொல்லுண்ணா, நீ சொல்லுண்ணா.
வணக்கம். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியிலேருந்து திருவாரூர் மாவட்டம் தான் வரோம். வண்டி வந்து பார்த்தோம், எங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கு. திருப்பதியா என்ன திருச்செந்தூர் முருகனில் வந்து வண்டி பார்த்தோம், வண்டி நல்லாயிருக்கு.
திருச்செந்தூர் முருகன்.
சொன்ன ரேட்டுக்கு முடித்து கொடுத்துட்டாங்க. மேலும் பல்லாண்டு வாழ்கன்னு வாழ்த்து.
இன்னும் வண்டி எடுத்து வரணுமா?
இன்னொரு வண்டி எடுக்க வரோம். அது மேலே டாடா ஏஸ்லாம் சொல்லியிருக்கோம், வந்து எடுக்க வரோம்.
சரி சரி. பாருங்கள், நல்லா இருக்கணும், எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். அதாவது வந்து நம்ம கொடுக்குற பொருள் வந்து சுத்தமாக கொடுக்குறத விட விலை கம்மியாக கொடுக்கணும்னு ஒரே ஆசை தாங்க. நன்றி, வணக்கம்.
அட்டகாசமாக வண்டி போட பாருங்க. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி. சூப்பராக போகுது பாருங்க வண்டி. மூணு அங்கிளும் வந்து அழகாக ஜம்முன்னு எடுத்துன்னு போயிட்டாங்க. நீங்களும் வாங்க, கம்மி கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபரில் எடுத்துன்னு போங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
பாருங்கள், நாங்கள் எல்லாரும் வந்து அண்ணன் வந்து திருவாரூர்ல வண்டி எடுத்துட்டாரு. ஆனால் சரவணனை ஓட்டி காட்டு, நான் டிரைவில் ஓட்டி நானே காமிச்சிட்டு இப்போ நல்லபடியாக ஊருக்கு எட்டு போகிற எல்லாரையும் பாருங்கள் அவங்கள.
ஆமாம், ஓட்டிக்காங்கன்னா நூறு நூறில் தான் போகுது வண்டி.
ஆமாம்,
சாக்காப்சரு சஸ்பென்ஸு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, பர்ஃபெக்டாக இருக்குது.
பக் பக்காயிட்டே இது எப்படிண்ணா இது இதெல்லாம்
வண்டி வண்டி எல்லாம் தரமாக இருக்குது, நியாயமாக இருக்குது.
இல்லை,
அதான் மெயின். எனக்கு கேரண்டி வந்து பத்து லட்சம் கிலோமீட்டர் ஓடுன்னு கொடுத்துருக்காரு. அதுவும் very good, Very good.
very good.
எல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் இல்லை.
சொல்லணும்ல, ஓடுதா இல்லையா சொல்லணும்ல, இதை நம்பிக்கையா.
எனக்கு வந்து வண்டி அவங்க தான் வச்சுருந்தாங்க. நம்பிக்கை கொடுக்க வேண்டியது யார்?
சரவணன் தான்.
தான். அவங்க நம்பிக்கையாக எடுக்கணும். எங்கே போய் எடுக்கிறோன்னா கடவுளை நம்பிக்கையாக எடுக்கிற, கடவுளை எப்படி நம்பிக்கையாக கும்பிட்றோமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து கடவுளை நம்பி எடுக்கணும். வண்டி அவங்க பார்ட்டிக்காரங்க ஓட்டுன ஓட்டவங்களுக்கு தான் தெரியும்.
அதான் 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 நல்லா மெயின்டைன் பண்ணிச்சிடாண்ணா வண்டியை, அருமையாக அந்த மெயின்டைன்.
இது வந்து அது வந்து உங்கள்கிட்ட வர்றது இந்த மனசை பொறுத்து.
அதான் அதான் அதான்
யாருக்கு யாருக்கு அமையுதுங்கிறது வந்து மனசை பொறுத்து.
நல்லா இருக்குண்ணா வண்டி சூப்பர். நானே ஓட்டி டிரைவ் காமிச்சேன், அருமையாக இருக்கிறாங்க. இப்போ எத்தனை ஊருக்கு எத்தனை போகிறாங்க அவங்க. திருவாரூர் போகிறீங்கண்ணாப்பா?
ஆமாம் ஆமாம்,
ஆ, திருவாரூர்
ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட். நான் எப்படிண்ணா இருக்குது வண்டியா? நான் ஓட்டி காமிச்சேன், எப்படிண்ணா இருக்குதா? நல்லா இருக்குதா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படிண்ணா இருக்குதா?
அருமையாக இருக்கு, அருமையாக இருக்கு, சுத்தமாக அருமையாக இருக்கு.
எல்லாம் வரலாமா?
எல்லாரும் வரலாம், எல்லாரும் இல்லை, எல்லாரும் வரலாம்.
எல்லாம் வரலாம். ரைட்ண்ணா ரைட்ண்ணா ரைட்ண்ணா.
நம்பிக்கையோடு வரலாம்.
கூட.
சரிண்ணா சரிண்ணா. சூப்பராக சார் வண்டி. அது அதுண்ணா என்ன ஒரு சந்தோஷம் ஒரு முகத்தில். திருவாரூர்லேருந்து எடுத்து போகிறாங்க நம்மகிட்ட. வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக ஐட்டன் பாருங்க. சிங்கிள் ஓனர், யாருமே தரம ரேட்டு கொடுத்துரும் பாருங்க. நல்லா இருக்கணும். அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னையிலேருந்து ஓஎம்ஆர் பக்கத்தில் ஆட்டோ டிரைவர் தான். பல நாள் கனவு. ஒரு மூணு வருஷம் வீடியோ பண்ணுற அக்கா அண்ணன்னு பேசி முதல் நாள் அட்வான்ஸ் பண்ணாங்க. இந்த வண்டிக்கு ஒரு இருபது பேர் வந்துட்டாங்க. இருந்தாலும் இவர் அட்வான்ஸ் கை நீட்ட வேண்டாம், இல்லை தப்பு, நான் அது மாதிரி வியாபாரம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ வந்தாங்க, பேசி எடுத்தாங்க. இது ஹைலைட்டே. என் வண்டி எல்லாம் பண்ண மாட்டேங்க, வியாபாரம்லாம் பண்ண மாட்டேங்க. அண்ணனுடைய கைராசியை வேற லெவலுங்க. பதிமூணு வண்டி நேற்று விற்றது காரணம் யாரான்னா அண்ணன் தானா.
முருகரே நேராக வந்த மாரி பதிமூணு வண்டி நேற்று விற்றங்க நான். அது காரணம் அண்ணன் தான். மொதல் மொதல் இந்த வண்டிக்கு அட்வான்ஸ் பண்ணது இவர் அண்ணன் தான். யாரான்னு யோசனை பண்ணியிருந்தேன், யாரா யாரான்னா அக்கா அண்ணன் ரெண்டு பேரும் அட்வான்ஸ் பண்ணிட்டு போனாங்க. நல்லா இருக்கணும். அப்போ இவர் மனசு எப்படி இருக்கும் பாரு என்னத்துக்கு. அண்ணன் எங்கேருந்து வந்தே சொல்லி சொல்ல சொன்னா எங்கேருந்து தர சொல்லலாம்.
நான் ஓஎம்ஆர் சோழி நாவலூர்லேருந்து வரேன்பா. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் அண்ணனோட வீடியோ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமாக பார்த்துன்னு இருக்கேன். ரொம்ப நேரம் அவர்கிட்ட வண்டி வாங்கினா வண்டி வாங்கினான்னு ரொம்ப நல்லா பணம் நாள் கனவு அது. இது அண்ணன் கிட்ட தான் வாங்கி எனக்கு எப்படி சொல்றதில்ல, முருகரே அமுச்சு விட்ட மாரி எனக்கு பெரிய ஒரு இது. அது இது வந்தது நல்லா ஒரு கஸ்டமர்கிட்டே நல்லா பேசினார். நானும் ஓரளவுக்கு நம்ம ரெண்டு பேரும் டீலில் கரெக்டாக பேசினார், பேச வச்சார். அவர் என்ன இதுவாக பார்த்து நல்லா முடிச்சு விட்டார். எல்லோரும் நம்பி வாங்க, நம்பி வரலாம், அண்ணன் நம்பி வரலாம். திருச்செந்தூர் முருகன் கார் வாங்க, கண்டிப்பாக வந்தால் அண்ணன் நல்லதே பண்ணி கொடுப்பார். அவர் நம்பி வர யாரும் அனுப்ப மாட்டார்.
ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நல்லா இருக்குதாக்கா?
நல்லாயிருக்கு வண்டி.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
எல்லாருமே வரலாம், எல்லாரும் வரலாம்.
எல்லாரும் வாங்கலாம். எனக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு.
ரைட்டுக்கா
எல்லாருமே வந்து சந்தோஷமாக வாங்கலாம்.
அப்பாவோட ஆசை
ரைட்டுக்கா ரைட்டுக்கா. மெயினாக ஒன்று சொல்ல நினச்சிண்ணா, உங்கள் அப்பா ஆசை சொல்லணும் மெயின். அது முதல்ல
பெரும்பாலும் வந்து அப்பாவோட ஆசை, அப்பாவாக இறந்துட்டார். அந்த அப்பாவோட ஆசை வந்து அவரை முடியாத இதை வந்து புள்ள வந்து நான் கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு முடிஞ்சு என்னால் முடிஞ்சுது அப்பா ஆசை நிறைவேற்றுறேன். அது அண்ணனால் தான் இது எல்லாமே.
புதுசாக வாங்காட்டாலும்
என்ன வேலை செய்யணும் அண்ணன்? நீங்கள் வேலை செய்றீங்க, நீங்கள் வேலை செய்து ஆ தான்
நான் ஆட்டோ டிரைவர் தான். அது அப்போது எல்லா வேலையும் செஞ்சுட்டேன். இப்போ எந்த வேலை
அதாவது
புதுசாக வாங்காட்டாலும் பழசுலயாச்சும் நாங்கள் ஒரு ஒரு நல்ல ஒரு பொருள் வாங்கியிருக்கோம்.
இது
மாணவர் ஆசையை நிறைவேற்றிட்டீங்க.
நிறைவேற்றிட்டீங்க.
ரைட் ரைட்டா
அப்பாவோட ஆசை நிறைவேற்றுறேன். அது அண்ணன் திருச்செந்தூர் முருகன் காசு கண்டிப்பாக வாங்க, கண்டிப்பாக வந்தால் கண்டிப்பாக எல்லாத்தையும் நல்லது நடக்கும்.
ரைட்டா.
அண்ணன் எல்லாத்தையும் நிறைவேற்றி வைப்பார்.
ரொம்ப நன்றிங்கண்ணா. பாருங்கள், எண்ணம் போல் வாழ்க்கை. உண்மையிலே எவ்வளோ சந்தோஷமாக இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி குடும்ப குடும்பமாக எடுத்து பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்போவும் சொல்கிறேன், எப்போ சொல்ல, பெற்றவங்களை மட்டும் விட்டுறாதீங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அட்டகாசமான அருமையான வண்டிங்க. சென்னை ஓஎம்ஆர் போகுது பாருங்க. செம்ம வண்டிங்க. அட்டகாசமான வண்டி போயிடுச்சு பாருங்க. செம்ம வண்டிங்க. நிறைய கஸ்டமர் கேட்டாங்க. சென்னை ஓஎம்ஆர் அப்படியே பறந்துச்சு வண்டி. வேற லெவல் வண்டிங்க. யாரும் இந்த வண்டி நம்பி வந்துடாதீங்க. பாய், போயிட்டு வரேன்.
சரவணன் பேச பாருங்க, அட்டகாசமாக தெல்ல தெளிவாக மான்சா குத்துரும் பாருங்க. வேற யாருமே தர முடியாத ரேட்டு கொடுத்துருப்பாரு. இன்னைக்கு பன்னெண்டு மாடலு பத்து பதினொன்று ரிஸ்ட் இன்சூரன்ஸ்லாம் கரண்ட் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா இதெல்லாம் எங்கேயோ ஒன்று லட்சத்தி எழுபதாயிரம் ஒன்று எண்பதுலாம் கேட்குறாங்க. நம்ம கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இவர் அண்ணன் எத்தனை ஒரு ரூபாய்க்கு கேட்டார், முன்ன பின்ன பேசி ஏற்றாரு. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா சென்னை மதுரவாயில வந்துக்கிறாரு. எங்கேருந்து வந்தால் எத்தனை மணி தான் சொல்ல போகிறார்.
நான் சென்னை மதுரவாயிலேருந்து வரேங்க. நான் வண்டி சென்னையில் தேடி பார்த்தேன், எதுவும் கிடைக்கல. இந்த மாதிரி Rani லோ பட்ஜெட் சரவணனோட யூடியூப்பில் பார்த்தேன். அந்த பார்த்ததில் வந்து எனக்கு அந்த வண்டி பிடிச்சிருந்தது. வந்து பேசினேன். பேசுனது எனக்கு எனக்கு சர்டிஃபிகேஷனான ஒரு ரேட்டு கிடச்சிது. அந்த ரேட்டு மூலிமா நான் இப்போ வாங்கிட்டேன்.
ரைட்
நல்ல ஒரு அண்ணன் மேல் மேலும் வளரணும். நானும் அந்த மாதிரி நாலு பேர்கிட்ட சொல்லி அவர் வாழ்க்கை அவருடைய தரத்தையும் வளர்த்தணும்னு ஆசைப்பட்றேன் நான்.
ரைட். எல்லாம் வரலாமா கம்ம கடைக்கு?
எல்லாம்
எல்லாம் கடைக்கு வரலாமா வண்டி வாங்கிறதுக்கு?
ஆ எல்லாம் வரலாங்க. என்ன என் மூலியமாக உங்க வருவாங்க, உங்களுக்கும் வருவாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க.
இந்த வண்டி வாங்கிறதுக்கு ஹைலைட்டு எங்கள் அக்கா தான் ரெண்டு பேரும். இந்த அக்கா அங்கே வந்து இன்னொரு வண்டி எடுக்க போகிறாங்க. ஏன்னா அண்ணன் ரெண்டு பேரும் வந்தால் எடுக்க முடியல. அக்கா அவங்க மகா ஆட்சி மாதிரி ரெண்டு பேரும் வந்தாங்க, எடுத்துட்டாங்க பாருங்க. சொல்லுங்க, எங்கே தர சொல்லுங்க அக்கா. நீ ஆமாம், சொல்லு
சொல்லுக்கா.
வணக்கம்ப்பா, நான் சென்னையில் அரும்பாக்கத்துலேருந்து வந்துட்டுருக்கேன். நாங்கள் ரெண்டு ரெண்டு மூணு இடத்துல தேடினோம், கிடைக்கல இந்த பட்ஜெட்டில். இங்கே வந்த உடனே பிடிச்சிருந்தது, வந்தோடனே நான் எடுத்துட்டேன். எங்கள் வீட்டுக்காரர் நேற்றே சொன்னார் வந்து பார்த்துட்டு. நான் இன்றைக்கி வந்தேன், வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, எடுத்துட்டேன். கண்டிப்பாக யார் வேணாலும் வரலாம். நம்ம சொன்ன ரேட்டுக்கு நம்ம அவங்க கண்டிப்பாக பிடிச்சி தராங்க. அதனால எனக்கு ரொம்ப சூப்பராக சந்தோஷமாக போகிறோம் நாங்கள்.
ரைட்டுங்க. எங்கள் அக்கா தான் கார் எடுக்க போகிறாங்க. இனிமேல் வந்து யாருமே வந்து எவ்வளோ பேர் வந்துருக்காங்க. எங்கள் அக்கா மொத மொதல் கடைக்கு வந்துக்குது. சொல்லுங்க எங்கே தர சொல்லுங்க அக்கா.
வணக்கம், நான் திருநங்கை அரும்பாக்கம் சந்தியாமா பேசுகிறேன். நான் வைஷ்ணவ காலேஜுக்கு எதிரில் இருக்கேன். நாங்கள் அக்கா கூட வந்தோம் வண்டி பார்க்குறதுக்கு. வந்ததில் எங்களுக்கு ரொம்ப மன சந்தோஷம். நாங்கள் நினச்சி பார்த்ததை விட வண்டி ரொம்ப நல்லா தரமாக பக்காவாக இருக்குது. நம்பி வாங்க. நீங்கள் நினச்சதை விட விலையும் கம்மியாக இருக்குது, வண்டியும் தரமாக இருக்குது. அவங்க நல்லா இருக்கணும், மேன்மேலே வளரணும். நானும் அடுத்த மாதம் இதை பார்த்த சந்தோஷத்தில் நானும் அடுத்த மாதம் வந்து ஒரு வண்டி கண்டிப்பாக எடுக்க போகிறேன் அந்த அன்னைக்கு.
எங்கள் ஆளுங்க நல்லா நல்லா இருக்கணும் சொல்லுங்க.
ஏ நீங்கள் எல்லாரும் நம்ம நம்ம வர்க்கத்தில் சார்ந்த அத்தனை பேரும் இந்த கடைக்கு நம்பி வாங்க. கை மேலே பலன் உண்டு. பலனோட வண்டி எடுத்துகிட்டு போங்க சந்தோஷமாக.
எல்லாம் எடுக்கலாமாக்கா?
இல்லை,
எல்லாரும்
எல்லாருமே வாங்க, சந்தோஷமாக போங்க.
ஒருத்தர் ரேட்டு சொல்கிறாங்க சொல்கிறாங்க வந்தால் ஜாஸ்தியாக சொல்கிறாங்க.
அந்த மாதிரியெல்லாம் இல்லை,
அது மாதிரிலாம் இல்லை, வந்தால் அவங்க சொன்ன ரேட்டை விட கம்மியாகவே தராங்க நம்மளுக்கு.
தராங்க.
ஆனால் யூடியூப்பில் சொல்கிற ரேட்டு வேறு, இங்கே வந்த உடனே கொஞ்சம் அதுலேயும் கம்மி பண்ணி எங்களுக்கு தராங்க.
நம்பி வாங்க, தரமான பொருள், நம்பி சந்தோஷமாக போங்க. நாங்கள் சொன்ன ரேட்டுக்கு எங்களை பார்த்த உடனே விலை கம்மி பண்ணி கொடுத்துட்டாங்க.
பரவாயில்ல, சந்தோஷமாக தான் இருக்குது.
எங்களுக்கும் மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்பி வாங்க.
எங்க அடுத்த மாதம் வந்துருங்க எடுக்கிறது வண்டியை.
கண்டிப்பாக கண்டிப்பாக வருவாங்க, கண்டிப்பாக
கண்டிப்பாக வருவேன். கண்டிப்பாக நான் அடுத்த மாதம் வருவேன்.
ரைட்டுக்கா ரைட்டுக்கா.
வருவாங்க.
கண்டிப்பாக.
பாருங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி ராகவா லாரன்ஸுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் சப்போர்ட்டு வந்து அவர் தான் இவங்களுக்கெல்லாம். அதுக்கு அடுத்து பார்த்தா நாங்களும் வரலாம்னு ஆசைப்படுறோம். நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
அட்டகாசமாக மதுரை வாங்கி போகுது பாருங்க. செம்மையா இருந்துச்சுங்க வண்டி. இன்றைக்கி ரெண்டு வண்டி போட்டோம். ஐ டென் ஒன்று, சாரிங்க இன்றைக்கி நாலு வண்டி போட்டோம். ஐ டென் ஒன்று, விஸ்டா ஒன்று, ஓம்னி ஒன்று, ஸ்கார்பியோ ஒன்று போட்டோங்க. வந்த ஒன்று போயிடுச்சுங்க எல்லா வண்டியும். பாருங்க அட்டகாசமான வண்டிங்க. இப்போ ஒரு வண்டி அட்வான்ஸ் ஆக போகுது பாருங்க. பாய் போயிட்டாங்க.
சார் வணக்கம் சார். Ranipet low budget sir பேச பாருங்க. அட்டகாசமாக வெர்னா போட்டது பாருங்க. லட்டு மாதிரி எடுத்துட்டாரு அண்ணன். கோயம்புத்தூர் வந்தார். கோயம்புத்தூர் பக்கத்துலக்கா அது பேரே சித்ராவான். சித்ரான்னு யாருன்னா கேட்டால் சொல்லுவாங்களாம். யார் போட்டானா அது? சித்ரா யார் போட்டா அது? அந்தளவுக்கு ஃபேமஸ். அண்ணன் அங்கேருந்து வந்து பேசி எடுத்துட்டாரு. நீங்கள் அண்ணன் ஒன்று எத்தோன்னா இந்த வந்து வண்டி எழுத்த மாட்டேன். ஒரு ரூபாய் கேட்டார், அப்புறம் ஒன்று பத்து கேட்டார், அப்புறம் ஒன்று இருபது கேட்டார். இது காம்படிஷன் நீயா நானான்னு சொல்லிட்டு ஏதோ பேசி ரூம் போட்டு விடவே கூடாது அந்த வண்டியை போட்டு ட்ரையல் காமிச்சேன், ஓட்டி காமிச்சு நல்லா நான் எடுத்துன்னு எடுத்துட்டார் அண்ணன். அண்ணன் எங்கேருந்து வந்தால் என்ன சொல்லுவார்? சொல்ல எங்கேருந்து வர சொல்லலாம் சொல்லு.
ஆ நான் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்லேருந்து வரேன். சித்ரா ஏர்போர்ட்லேருந்து. வண்டி பிடிச்சிருந்தது, நல்லா இருந்தது, எடுத்துக்கிட்டேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி எல்லாம்
நான் வண்டி ஓட்டி பார்த்து எப்படின்னா இருக்குது வண்டியை?
வண்டியெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா ஏசியெல்லாம் கூலிங் நல்லா இருக்குது, சில்லுன்னு இருக்குது.
ஏசி எப்படின்னா இருக்குது? சில்லுன்னு இருக்குது சொல்லணும். சில்லுன்னு இருக்குது. வீடியோ பார்ப்பல.
எல்லாம் வரலாமா வண்டி வாங்கிறதுக்கா?
எல்லாரும் வந்து நம்பி வாங்கலாம்.
ஓகேவா? சொல்லலாம், நீ சொல்லண்ணா. எப்படிண்ணா?
இல்லை, வண்டி வந்து பார்த்தோம். ஆக்சுவலாக வந்து எதிர்பார்த்தத விட வண்டி நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோயம்புத்தூர்லேருந்து ப வரோம். ஆக்சுவலாக நான் வந்து அரக்கோணம் தான், அப்பா கோயம்புத்தூர். அவரை அங்கேருந்து வண்டி நான் ஆல்ரெடி பார்த்துட்டேன், யூடியூப்பில் பார்த்தேன். பிடிச்சதுனால தான் அங்கேருந்து இங்கே வந்து அப்பா வந்து நம்பி கூட்டிகிட்டு வந்தேன். நம்பி கூட்டிகிட்டு வந்ததுக்கு எங்கள் சித்தப்பா.
யார் இவர்? அப்பாவா இவரு? சித்தப்பாவா?
ஆமாம்,
அண்ணன் தம்பி மாதிரி சித்தப்பான்றீங்க. சூப்பராக பாரியா.
நம்பி கூட்டிகிட்டு வந்தேன். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் வண்டி இருந்தது. வண்டி நல்லா இருந்தது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இன்ஜின்லாம் சரி, ஏசியும் சரி, எல்லாமே நல்லா தரமாக தான் இருக்குது. ப்ரைஸும் சொன்னதை விட ஓகே, நல்லா தான் பண்ணி தராங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது.
எல்லாம் வரலாமா?
எல்லாரும் கண்டிப்பாக வாங்க, ஒன்றும் இஷ்யூ இல்லை.
பாருங்க, அவங்க சித்தப்பா கோசம் புள்ள மாரி எடுத்து கொடுத்தா பாருங்க. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் லைவாக வரும். நம்ம கொடுக்குற பொருள் பார்த்து எல்லாம் சுத்தமாக கொடுப்பாங்க, அப்படியே கொடுப்பேன், இப்படி கொடுப்பேன். நான் விலை கம்மியாக கொடுப்பேன். என் தாரக மந்திரமே நான் விலை கம்மியாக. அதனால் விலை கம்மியாக கொடுங்க, நல்லா இருக்கணுங்க. நன்றி, வணக்கம். இங்கே சித்ரா போது பாருங்க, ஏர்போர்ட்டு சித்ரா. ஓகேண்ணா, ஓகேண்ணா, பாய். ஏர்போர்ட்டு சித்ரா என்ன சிரிப்பாச்சா, தனி சந்தோஷம்தான் உங்களுக்கு. நல்லா இருக்கட்டும் விடுங்க, எண்ணம் போல் வாழ்க்கை. ரெண்டு வண்டி போகுது பாருங்க. ஒன்று வெர்னா ஒன்று போகுது பாருங்க. அதே மாதிரி எயிட் ஹண்ட்ரட்னு ஒன்று போகுது பாருங்க. வெர்னா இது, இது எயிட் ஹண்ட்ரடும் போகுது பாருங்க. சூப்பராக சார் வண்டி.